இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இன்றைக்கி ஒரு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா 5 2 அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். 5 2 5 3 தான் கொடுத்துருந்தோம் சிங்கிள் போர்டில். சரிங்களா? அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. 2 போர்டு பாஸ் ஆகிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் 542 அப்படின்ற நம்பர் நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதை 2 மணிக்கு கொடுத்துருந்தோம். பின்னாடி ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். 2 5க்கோ 2 6க்கோ இதை நம்ம கொடுத்துருந்தோம். ரிப்பீட்டடாக வர நம்பர் ரெகுலராக இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். எம்சி கெஸிங்கில் ரிப்பீட்டாக வர நம்பர் பூரா போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். 542 042 நம்ம அங்கே கொடுத்துருந்தோம். சரிங்களா? So full winning ABC full winning வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 842 கொடுத்துருந்தோம். சரிங்களா? மிஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு 259 கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்ட்லேயும் 5 2 பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசி ஏசியில் 5 2 5 4 கொடுத்துருந்தோம். சரிங்களா? எப்பயுமே நான் சொல்கிறது நம்ம வீடியோவில் கொடுத்ததும் நம்ம இங்கே கொடுக்குறதையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். எந்த நம்பர் ரிப்பீட்டாக வருதோ அந்த நம்பரை ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் 5 2 நான் எடுத்து கொடுத்துருந்தேன். 5 2 5 3 எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நான் அந்த 2 மணிக்கு ஷேர் பண்ணல, அதை போடுறேன். டைமிங் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. 2 மணிக்கு நான் அதை ஷேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா? 2 6 2 6க்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக தான் இதை எடுத்து போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை நான் மார்க் பண்ணி பின்னாடி காமிச்சிருக்கேன் பாருங்கள். 542 042 ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ரெகுலராக எம்சி கெஸிங்கில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். ரிப்பீட்டட் நம்பர் 2D try பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். பிசியில் அப்படியே டேரெக்டாகவே அது வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா இப்போ இந்த 12 நாளில், இந்த 13 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 4 இது வின் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 4D. சரிங்களா? 4 3D win பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 4D win பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு மாதத்தில் பாதி மாதம் ஆயிருக்கு. 4 4D கொடுத்துருக்கோம், 4 3D கொடுத்துருக்கோம், அதில் ஒரு 4D வின்னிங்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னென்னா, என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம Free guessing தான் கொடுக்குறோம், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம ஒரு வீடியோ சொல்கிறோம், ஒரு வார்த்தை சொல்கிறோம் பிடிக்கணும்னா அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing வந்தப்புறம் நம்ம நல்லா ஒரு வின்னிங் வாங்க முடியும். எம்சி guessing அப்புறம் அந்த guessing பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் 5 2 கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா?
5 2 கொடுத்துருந்தேன். ஸோ 842 கீழே கொடுத்துருந்தேன். சரிங்களா? அங்கேயே நமக்கு வந்து 2 மணியில் கொடுத்துல வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? நான் ஷேர் பண்ணி விட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி இங்கேயுமே அந்த நம்பர் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். எம்சி கெஸ்ஸிங்லேயுமே நான் வந்து 542 ஃபஸ்ட் நம்பரை எடுத்து கொடுத்துருப்பேன். வீடியோ போட முடியலைங்க. அதனால தான் வந்து நான் 240 குரூப்பில் வந்து நான் ஷேர் பண்ணி விட்டேன் 2 மணிக்கு. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி விட்டேன். ஸோ ஏபிசி வந்து ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 52 வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கொடுத்துருக்கோம் ஏபிபிசி ஏசியில் 52 மெயினாக கொடுத்துருந்தோம். 857 அப்படின்னு போயிருந்தோம். சரிங்க? 5 7 5 3 5 2 தான் அதிகம் போயிருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு மாதம் கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த ஒரு மாதம் 13 நாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3, அதாவது 4 3D கொடுத்துருக்கோம். சரிங்களா? 4 3D win பண்ணியிருக்கோம். ஒரு அந்த 4ல் ஒரு 4D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? 4 டிஜிட் வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நல்ல guessing தெரியும், ஏஐ calculations பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப ஓவராலாக இன்றைக்கி எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 5 2 சிங்கிள் போர்ட் கொடுத்துருந்தேன். சரிங்களா? குரூப்பில் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி 542 டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஏபிசி டேரெக்ட் வின்னு. சரிங்களா? டேரெக்டாகவே ஹிட் ஆயிருக்கு, பாக்ஸ் கூட கிடையாது. 042 கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதே இதில் 042 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டுமே பவரில் தான் இருக்குன்னு சொல்லி அடிச்சு தட்டி தூக்கியிருக்கலாம். ஸோ ஒருத்தர் மட்டும் வச்சிருக்காரு 542 போர்டு வச்சு வெற்றி பெற்ற அவருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற யாராவது நீங்கள் 42 5 2 வச்சுருந்தீங்கன்னா வெற்றி பெற்ற எல்லாருக்குமே நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 842 கொடுத்துருந்தோம். இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. டெய்லியும் பாஸ் ஆகிட்டு வருது நமக்கு. சரிங்களா? டெய்லியும் கண்டிப்பாக ஏபிபிசி ஏசிலையாவது நம்ம வந்து டெய்லியும் ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி வின்னாக அது வந்துட்டு இருக்கு. ரெண்டு போர்டு வந்து கிளியராக பாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் 5 2 5 4 கொடுத்துருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும் AI to KL calculation பற்றி தெரியும். நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.